வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 20 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் பஞ்சபூத அறிவு பற்றி கூறுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். பஞ்சபூத அறிவு என்பது வேறொன்றுமில்லை, இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவு நமக்கு வர வேண்டுமானால் பஞ்சபூத அறிவு நமக்கு வர வேண்டும். பஞ்சபூதம் என்பது பூதம் என்று சொல்வதை விட 5 பௌதிக பொருட்கள் என்பதுதான் சரியான சொல்லாடலாக இருக்கும் இந்த விஞ்ஞான உலகத்தில். இப்படி 5 பௌதிக பொருட்களானதுதான் உலகம் என்பதை நம்முடைய தொல்காப்பியர் உணர்ந்து தொல்காப்பியத்திலே நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் ஆதலின் என்கிற அந்த வரிகளிலே குறிப்பிட்டு காட்டும்போது நாம் இது பற்றிய அறிவினை பெற்றிருக்கிறோம் என்பது நமக்கு தெரிகிறது. அது மட்டுமல்ல, திருவள்ளுவரும் கூட இந்த 5 பௌதிக பொருட்கள் குறித்து நிறைய திருக்குறளை எழுதியிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் 5 பூதங்கள், 5 பௌதிக பொருட்கள் பற்றிய அறிவு ஏன் வர வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், 5 பௌதிக பொருட்களால் கட்டமைக்கப்பட்டதுதான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் தான் நாம் வசிக்கிறோம். இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு அங்கமான பூமியிலே வசிக்கிறோம் என்றால் நாம் காப்பு பெற வேண்டியது இந்த 5 பௌதிக பொருட்களிலிருந்து தான். எனவே அந்த 5 பௌதிக பொருட்களிலே மனதை செலுத்தி தவம் இயற்றுகிற ஒரு அற்புதமான முறையினை பஞ்சபூத தவம் என்று வகுத்து தந்திருக்கிறார். அப்படி மனதை ஒன்றி அந்த 5 பௌதிக பொருட்களோடு தவம் செய்யும் போது என்ன நடக்கும் என்றால், 5 பௌதிக பொருட்களிலிருந்து நமக்கு எப்பொழுதும் உயிர்கலப்பு ஏற்பட்டு எப்பொழுதும் நமக்கு நன்மையே விளையும், பாதுகாப்பாக இருக்கும் என்பதனால் அந்த தவம் மிகச் சிறப்பானது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி பௌதிக பொருட்களின் மீது மனம் செலுத்தி செய்கிற அந்த தவத்தால் தொடர்ந்து நமக்கு காப்பு கிடைப்பதோடு வாழ்க்கையில் இனிமையும் வெற்றியும் தொடர்ந்து கிடைக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் குறிப்பிடுகிறார் என்ற செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.